கிருபையை உணரும் ஞானம். எவன் ஞானம் உள்ளவனோ அவன் இவைகளை கவனிக்க கடவன். ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்வார்கள். சங்கீதம் 107:43. ஆண்டவருடைய கிருபை என்பது நாம் அடைய வேண்டிய ஒன்று அல்ல, மாறாக ஆண்டவரிடமிருந்து பெற வேண்டிய ஒன்று என்பர். எவரும் தன் சொந்த முயற்சியினால் இறையருளை பெற முடியாது. வாழ்வில் எல்லா சூழல்களிலும் ஒருவருக்கு கிருபையை உணரும் ஞானம் வாய்த்துவிட்டால் அவர் கடவுளின் மாபெரும் செயலை, அவருடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம் என்னதென்று அறிந்திருக்கின்றார் என்று பொருளாகும். சங்கீதம் 107:43 வரலாற்றில் வெளிப்பட்ட கடவுளின் மாபெரும் அருள் செயலை உணர்வதே ஞானம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. 104 முதல் 107 சங்கீதங்கள் வரைக்கும் நாம் நுட்பமாக படிக்கின்ற போது ஒன்று மற்றொன்றின் தொடர்ச்சியாக இருப்பதை நாம் காணலாம். இந்த சங்கீதங்கள் முறையே கடவுளின் படைப்பாற்றலையும் மனிதர்களின் பாவ நிலையும் ஆண்டவருடைய மீட்பின் ஆற்றலையும் இறையருளையும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. இறைவரது திருவுளத்திற்கு பணிந்து நடப்போரை அவர் என்றும் கைவிட மாட்டார். தூய நிலையில்தான் அவரது கிருபையை உணர்ந்து அறிய முடியும். துன்ப வேளையில் அவரை கூவி அழைப்போம், அப்போது அவரது கிருபையை உணர முடியும். கடவுளின் படைப்புகள் அனைத்தும் மனிதர் பாவத்தில் விழுந்தபோது, அடிமைத்தனத்திற்குள் அகப்பட்டு கொண்டபோது அவர் வழங்கிய மீட்பு மனித முயற்சியினால் சாத்தியமான ஒன்று அல்ல. அது அவருடைய கிருபையின் வெளிப்பாடு. இந்த உலகத்திலே எல்லா படைப்புகளும் கடவுளின் அருளை பிரதிபலிக்கின்றன. கடவுள் நமக்கு அருளிய விடுதலை கடவுள் நம்மீது எவ்வளவு கிருபை உள்ளவராக இருக்கின்றார் என்பதை எடுத்து காட்டுகின்றது. இதைத்தான் தூய பவுலார் எபேசியர் 2:7 கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு என்று குறிப்பிடுகின்றார். ஆண்டவர் தாமே அவருடைய கிருபையை உணர்ந்து கொள்ளும் ஞானத்தை நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். கிருபைமிக்க ஆண்டவரே, உம்மால் மீட்பை கொடையாய் பெற்றோம். உம் கிருபை உணர்ந்து வாழும் ஆற்றல் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.